வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH TAMIZHAN. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது நம்ம சேனலை வந்து ஹேக் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்த்து ஒரு அண்ணன் வந்து எப்படி சேனல் Recover பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதை ஒரு வீடியோவாக போடுங்க, அதை பார்த்து தெரிஞ்சவங்க தெரிஞ்சுவாங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து விவரமாக சொல்ல மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அவருக்காக தான் அந்த வீடியோ. அதுக்கப்புறம் நம்ம DTH தமிழுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்மளுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி நம்ம சேனல் சேர்ந்துட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகம் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சேனல் வந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கு வந்து நிறையா பேர்கிட்ட போக வேண்டிய அவசியமே இல்லை. உங்ககிட்ட இந்த தகவல்லாம் இருந்தால் போதும், நீங்களே வந்து ரெக்கவரி பண்ணிக்கலாம். முதல்ல நிறைய பேர்கிட்ட போய் கேட்குறப்ப வந்து அவங்க வந்து அமௌண்ட் கேட்பாங்க. அப்படி கேட்குறதால நீங்கள் வந்து அவங்க வந்து போகாதீங்க, நீங்களே வந்து பண்ணலாம். அமௌண்ட் கேட்குறது நீங்கள் போய் கொடுக்குறது வந்து நம்மளுடைய பணம் தான் வந்து விரயமாகும், நேரமும் விரயமாகும். அப்படி பண்ணாமல் நான் சொல்கிற மாதிரி இந்த வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களை வந்து சீக்கிரமாக நீங்கள் வந்து ரெக்கவரி பண்ணிடலாம். மொதல் இது என்னென்னா, உங்ககிட்ட ஆட்சென்ஸான ஒரு யூடியூப்போட சேனல் ஐடி இருக்கணும். அதாவது இப்போ ஆட்சென்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அமௌண்ட் வர மாதிரி அந்த YouTube சேனலோட ஐடி இருந்தால் போதும், உங்களால் வந்து அதில் போய் நீங்கள் பண்ண முடியும். ரெண்டாவது இருக்க ஆப்ஷன் என்னென்னா, உங்களுடைய ஆட்சென்ஸ் ஐடி. அதாவது நீங்கள் ஆட்சென்ஸ் வந்து ஆட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த ஆட்சென்ஸ் ஐடி வந்து ஆட் பண்ணுறப்போ அது வந்து அமௌண்ட் வர மாதிரி இருக்கும். அந்த பப்ளிஷர் ஐடி வேணும். மூணாவதாக என்ன வேணும்னா நம்மளுடைய YouTube சேனலோட ஐடி. இந்த மூணு தகவல் வந்து உங்ககிட்ட இருந்தால் போதும். அதுக்கப்புறம் எப்படி ஹேக் ஆச்சோ அதுக்கான ப்ரூஃப் உங்ககிட்ட இருந்தால் போதும், அழகாக நம்ம வந்து எடுத்துடலாம். முதல்ல ஆட்சென்ஸ் அதாவது அந்த ஆட்சென்ஸ் ஆக்டிவேட் ஆன அக்கௌண்ட்டில் தான் நம்மளால் போய் பண்ண முடியுது. ஏற்கனவே ஒரு YouTube channel வச்சுருக்காங்கன்னா, இப்போ எனக்கு எப்படி பண்ணேன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அண்ணன் வந்து ஒரு சென்னையில் இருக்கார். அவர் பார்த்துட்டு இந்த மாதிரி உதவி பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அவர் தான் அவருடைய சேனலை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நம்ம அதை லாகின் பண்ணி அதில் தான் பண்ணோம். அதில் ஒரு ஃபார்ம் மாதிரி ஒன்று இருக்குது. இந்த மாதிரி பாஸ்வேர்டு மறந்தாலோ அல்லது ஏன்னா ஹேக்கிங் பண்ணாலோ அதை போய் சரி பண்ணுற மாதிரி ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குது. அந்த ஃபார்மில் போய் கொடுத்து தான் பண்ண முடியும். அவர் கொடுத்துட்டு பிறகு பப்ளிஷர் ஐடின்னு சொல்லிட்டு ஒரு ஐடி வந்து இருந்தது, அதாவது ஆட்சென்ஸோடைய ஐடி. இப்போ நான் பணம் வரப்போ ஒரு ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த அக்கௌண்ட் வந்து என் சேனலுடைய ஜிமெயில் ஐடி ஹேக் பண்ண உடனே எல்லா இதுவுமே என்கிட்ட இருந்து எல்லாமே போயிடுச்சு. என் ஃபோனில் வந்து லாகின் பண்ணி வச்சுருந்தேன், ஆனால் அதுவும் போயிடுச்சு. ஆனால் நம்மக்கிட்ட இன்னொரு ஃபோன் வந்து இருக்குது. அதாவது இந்த ஐஃபோன் தான் நான் இன்னொரு ஃபோன் வந்து வச்சுருக்கேன். இதில் லாகின் பண்ண என்னுடைய எந்த ஒரு மெயிலுமே எதுவுமே ஹேக் ஆகலை. நான் லாகின் பண்ணப்போ வந்த மெயிலெல்லாம் இதில் அப்படியே இருந்தது. அதனால் என்னால் வந்து இதில் இருந்த மெயிலில் போயிட்டு பார்த்து என்னால் அந்த பப்ளிஷ் ஐடி வந்து எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா என்கிட்ட வந்து இன்னொரு ஃபோனில் இருந்த எல்லா தகவலுமே போயிடுச்சு. ஆனால் இதில் லாகின் பண்ண மெயில் ஐடியோட பழைய மெயில் எல்லாமே அப்படியே இருந்தது. நான் எதையுமே அதை வந்து ரெக்கவரி எடுத்து வைக்கல, நான் ஒரு நோட் பண்ணி வைக்கல. எனக்கு இவ்வளோ தூரம் ஆகும்னு தெரியல. அதனால் நான் வந்து அப்படியே விட்டேன் அசால்ட்டாக. ஆனால் ஐஃபோனில் லாகின் பண்ணதால் எனக்கு வந்து அந்த பப்ளிஷ் ஐடி வந்து கிடச்சிது.
அதுக்கப்புறம் நம்மளுடைய யூடியூப் சேனலோட ஐடி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து நான் காட்டுறேன். அதில் போய் கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுடைய சேனலோட ஐடி வரும். அதை வச்சு நீங்கள் அந்த இது வந்து பண்ணிக்கலாம். இந்த 3 இது இருந்தாவே போதும், நீங்கள் வந்து அழகாக உங்களுடைய சேனல் வந்து ரெக்கவரி பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு மெயிலாக பண்ணி கொஞ்சம் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். முதல்ல நம்ம அவங்களுடைய மெயிலேருந்து பண்ணுறதால முதல்ல வர ரீப்ளை எல்லாமே அவங்களோட மெயில் தான் வரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய சேனலை வந்து டிசேபிள் பண்ணிடுவாங்க. அதாவது நம்மளுடைய ஜிமெயில் ஐடியை வந்து டிசேபிள் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வர மெயிலெல்லாம் நம்ம என்ன ஒரு நம்ம மெயில் ஐடி கொடுக்குறோமோ அதுக்கு தான் வந்து ஓடிபி எல்லாமே வரும். அதாவது ரெக்கவரி பண்ணுற மெயில் ஐடி. அதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா கொடுத்து அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் நம்ம ரெக்கவரி பண்ணி புது பாஸ்வேர்டு போட்டாலே போதும், நம்மளுடைய மெயில் ஐடி வந்து நம்மக்கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து யூடியூப் சேனலில் வந்து லாகின் பண்ணி அழகாக நம்முடைய வீடியோ வந்து பார்த்துக்கலாம். நான் போட்டப்போ என்னுடைய சேனல் எதுவுமே வந்து வீடியோ யாரும் டெலீட் பண்ணல, அவங்க எந்த ஒரு வீடியோவும் போஸ்ட் பண்ணல. அவங்க ஏதாவது ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி அது ஏதாவது காப்பிரைட்ஸ் வந்து எதிராக இருந்தால் என்னுடைய சேனல் வந்து நேரம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் ஆகலை. எந்த ஒரு வீடியோவும் போடாததால் நான் சீக்கிரம் வந்து பண்ணிட்டேன். எல்லா இது பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு வந்து ஒரு மெயில் ஒன்று அனுப்புவாங்க. அந்த மெயிலில் வந்து ஒரு 7 நாளுக்குள்ளே உங்களுடைய பாஸ்வேர்டெலாம் ரெக்கவரி பண்ணினா மட்டும்தான் அது வந்து வேலை செய்யும். அந்த லிங்க் ஒன்று கொடுப்பாங்க. 7 நாளுக்கு அப்புறம் தவறி போச்சுன்னா திருப்பி ரெக்கவரி பண்ண முடியாது. அதனால் மெயில் எதனா பிரச்சனை ஆச்சுன்னா நீங்கள் உடனே வந்து இது பண்ணுங்கள், கூகுள் சப்போர்ட்டை வந்து இது பண்ணுங்கள். 7 நாளுக்குள்ளே எடுத்துடலாம் அழகாக. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சால் பண்ணுங்கள், தெரியலனா கூட என்கிட்ட கூட கேளுங்க, நான் கூட உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறேன். ஏன்னா ஒரு அண்ணன் உதவி பண்ணனால தான் என்னால் சேனல் ரெக்கவரி பண்ண முடிஞ்சுது. உங்களுக்கு எதனா உதவி வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து பண்ணித்தரேன். இந்த வீடியோ இந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அப்போ தெரிஞ்சுக்குவாங்க, பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ தகவல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.